Hi students, welcome back to Only One Marks channel. So eleventh standard Tamil Iyal four book interior one marks பார்த்துடலாம். மெயின் திங் கிராமர் பார்க்கணும். Book book back one marks first பாருங்க. இது வந்து வெறும் ஃபோர் மார்க்ஸ் தான். அதெல்லாம் முடிச்சிட்டா இது பார்த்துக்கலாம் நீங்கள். இயல் ஃபோர் பிள்ளைக்கூடம் இதுலேருந்து எடுத்த ஒன் மார்க்ஸ். கேள்வி பார்த்தீங்கன்னா, ரா மீனாட்சி எந்த காலகட்டத்தில் எழு எழுத்து தொடங்கினார்? நைன்டீன் செவன்ட்டிகளில் எழுத எழுதத் தொடங்கினார். மீனாட்சியின் கவிதை தொகுப்புகளில் சிலவற்றை கூறுக. நெருஞ்சி, சுடுப்பூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனை புல், உதய நகரிலிருந்து, கொடி விளக்கு. ஸோ இந்த புக்லாம் எழுதிருக்காங்க. இது பெருசாக அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இருக்காது. மீனாட்சி தற்போது எங்கு வாழ்ந்து வருகிறார்? பாண்டிச்சேரி ஆரோவில்ல வாழ்ந்துருக்காங்க. இது இம்பார்ட்டன்ட். மீனாட்சி அட் பிரசன்ட் எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க? பாண்டிச்சேரியில ஆரோவில்ல வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. மீனாட்சி எந்த எந்த பணிகளில் ஈடுபாடு ஈடுபாடு கொண்டவர்? பதில், ஆசிரியர் பணி மற்றும் கிராம மேம்பாடு மேம்பாடு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அவங்களுக்கு? ஆசிரியர் பணி பண்றாங்க, டீச்சரா இருக்காங்க, பிளஸ் கிராம மேம்பாடு, வில்லேஜ் வந்து இது பண்றாங்க. நெக்ஸ்ட், மீனாட்சியின் எந்த நூலிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள கவிதை எடு எடுத்தாளப்பட்டுள்ளது? கொடி விளக்கு. ஸோ கொடி விளக்குன்று இந்த புக்ல இருந்து எடுத்த கவிதை தான் உங்க லெசன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சர் கொடி விளக்கு. நெக்ஸ்ட் ஏழு ஃபோர்ல நற்றிணை. எட்டு தொகை நூல்கள் முதலாவதாக வைத்து போற்றப்படும் நூல் எது? நற்றிணை. ஸோ நற்றிணை வந்து ஃபர்ஸ்ட் நூல் எட்டு தொகையில. ஓகேவா? நல்ல திணை என்ற அடைமொழியில் போற்றப்படும் நூல் எது? நற்றிணை. ஸோ நற்றிணைக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்ன பேரு? நல்ல திணை. கொஸ்டின் மாத்தியும் கேட்பாங்க. நற்றிணை எத்தனை பாடல்களை கொண்டது? நானூறு பாட்டு இருக்கு. நற்றிணைனா ஃபோர் ஹண்ட்ரட் சாங்ஸ். நற்றிணையின் சிற்றெல்லை எத்தனை அடிகள்? ஒன்பது அடிகள். நற்றிணையோட சிற்றெல்லை எவ்வளவு அடிகள்? ஒன்பது அடிகள். நற்றிணையை தொகுப்பி தொகுப்பித்தவன் யார்? பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. யாரு? பாண்டியன் மாறன் வழுதி தான் வந்து நற்றிணையை வந்து தொகுத்து வச்சிருந்தார். நற்றிணையின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஆன்சர் வந்து பெருந்தேவனார். போதனார் எந்த கால காலத்தை சேர்ந்த புலவர்? சங்க காலம். போதனார் என்றவர் எந்த காலத்தை சேர்ந்த புலவர்? சங்க காலம். இம்பார்ட்டன்ட் இது. நற்றிணையில் போதனார் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? ஹண்ட்ரட் டென் ஆம் பாடலை மட்டும் பாடியுள்ளார். நூத்தி பத்து பாட்டு வந்து பாடியிருக்கார். யாரு? போதனார். இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். போதனார் நூத்தி பத்து பாட்டு வந்து பாடியிருக்கார். நற்றிணையின் எந்த பாடலின் பேரெல்லை பதிமூணு அடிகளை கொண்டதாக அமைந்துள்ளது? போதனார் பாடிய நூத்தி பத்தாம் பாடல் ஹண்ட்ரட் டென்த் சாங்ல வந்து இடம்பெற்றதுதான். பேரெல்லை பதிமூணு அடிகள் எந்த எந்த பாட்டுல இருக்கு? அவர் எழுதின கடைசி பாட்டு நூத்தி பத்தாம் பாட்டுல வந்து இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் அதுல வந்து டுவெல் தொல்காப்பிலிருந்து எடுத்த கொஸ்டின்ஸ். நமக்கு கிடைக்கும் தமிழ் நூல்களில் காலத்தால் பழமையான இலக்கண நூல் எது? நம்ம கிடைச்ச நூல்லே புக்லேயே வந்து எது ரொம்ப ஓல்டஸ்ட்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யார்? தொல்காப்பியர். அது யாருன்னா தெரியல, அவர் பேர் வந்து தொல்காப்பியர்னு வச்சிட்டோம். ரொம்ப பழைய புக்கு, அவர் நேம்லாம் தெரியல. அவர் நேம் நம்ம என்னன்னு வச்சிட்டோம்? தொல்காப்பியர் அப்படின்னு வச்சிட்டோம்.
தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? மூன்று அதிகாரம் இருக்கு. தொல்காப்பியத்துல என்ன இருக்கு? மூன்று அதிகாரம். தொல்காப்பியத்தின் மூன்று அதிகாரங்கள் யாவை? எழுத்து, சொல், பொருள். தொல்காப்பியத்தோட மூன்று அதிகாரங்கள் எழுத்து, சொல், பொருள். நெக்ஸ்ட், தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய பழமையான உரையாசிரியர்கள் சிலரை குறிப்பிடுக. உரை எழுதின பழைய பேர், பழைய ஆசிரியர்கள் யாரெல்லாம் பார்த்தோம்னா இதுல இம்பார்ட்டன்ட் வந்து இளம்பூரணார், நச்சினார்க்கினியர். இந்த ரெண்டு பேர் இம்பார்ட்டன்ட். இளம்பூரணார், நச்சினார்க்கினியர். அது இல்லாம கல்லாடனார், சேனாவரையர், தெய்வச்சீலையார், பேராசிரியர். But important first two. பாடப்பகுதியில் உள்ள பாடல் எந்த உரையாசிரியர் சிறப்பாயிர உரை விளக்கத்தில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது? நச்சினியார் கிணியர். ஸோ நச்சினியார் கிணியர் திரும்ப தொகுத்து வச்சிருக்காருல, அதுல இருந்து எடுத்தது தான் வந்து உங்க புக்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நச்சினார் கிணியர் இம்பார்ட்டன்ட் இது. ஸோ அவ்வளோதான். இது வந்து இயல் ஃபோர். நெக்ஸ்ட் இயல் ஃபைவ்லும் பார்த்துடலாம் அடுத்த வீடியோவில். ஸோ thanks for வாட்சிங். கட்டாச்சன்.